வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா RAW Highlights தான் தமிழில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த RAW review வந்து பார்த்தீங்கன்னா வேகமாகவே நடந்து முடிஞ்சிருச்சு. சுட சுட உங்களுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ வாங்க என்ன நடந்ததுன்றதை முழுசாக தெரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ இந்த வாரம் RAW-வில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா சூப்பர் ஸ்டாரும் வந்திருந்தாங்க. ஸோ ஆஸ்டின் தியரி வந்து நம்ம மிஸ்ட்ரி ரிட்டர்ன் ஆயிருந்தார். ஸோ அவர் சொன்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய காயங்கள் தவறான முடிவுனால நான் எங்கேயோ போயிருந்தேன். பட் திரும்பவும் நான் விஷன் டீமில் ஜாயின் பண்ணது மூலியமாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடச்சிருக்கு. இதை நான் அப்படியே பிடிச்சிக்கிருவேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Austin Theory and CM Punk, Rey Mysterio, Bronson Reed உங்களுக்கான மேட்ச் இருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி RAW-வில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக செக்மெண்ட்லாம் கிடையாது, டேரெக்டாக ஃபைட்டு தான் இருந்தது. நம்ம ரியா ரிப்ளி அண்ட் ஆஸ்கா இவங்களுக்கான ஒரு மேட்ச் இருந்தது. இங்கே வந்து யூஎஸ்கே வரல, அவர் வந்து இன்ஜுரி ஆயிருந்தது. அதனால ரியா ரிப்ளி மட்டும் வந்திருந்தாங்க. ஸோ குபிக் வாரியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் இருந்து நம்ம ரியா ரிப்ளி வந்து தாக்கியிருந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ்கே இடையில வந்திருந்தாங்க. அவங்கள வந்து அடித்து பார்த்தீங்கன்னா ஆஸ்கா வந்து கவன சிதறல் ஏற்பட்டு ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம விஷன் டீம் திரும்ப அவங்க காட்டுறாங்க. ஸோ அஸ்டின் தியரி வந்து நம்ம டீமில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு எப்படியாவது வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இன்னைக்கு Bronson Reed and Austin Theory இவங்களுக்கான மேட்ச் இருக்கும். இதில் வந்து அஸ்டின் தியரி வந்து சொல்லியிருப்பாரு, ஸோ பிரான்சன் ரீட் உன்னையே நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், நான் தான் லீட் பண்ணுவேன், என்னையே தான் நீ வந்து இன்னைக்கு ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்டின் தியரி அவருடைய லீடிங்கை வந்து இங்கே காமிச்சிருப்பாரு. அடுத்ததாக RAW-வுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லஞ்ச் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து ரிட்டர்ன் வந்திருப்பாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸினை தான் தாக்கி பேசிகிட்டு இருப்பாங்க. மேக்ஸின், நீ உண்மையே இன்டர் கண்டினல் சாம்பியன் கிடையாது, நான் தான் ரியல் சாம்பியன், நீ வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி தான் என்கிட்ட இருந்து டைட்டிலை எடுத்துட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே மெக்சின் வந்துடுறாங்க. மெக்சின் வந்துட்டு ஹோல்ட் ஆன் ஹோல்ட் ஆன், நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு, நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட நீ தான் பெரியவ, பட் உன்னை நான் வீழ்த்திருக்கேன் பார்த்தியா, அதுவும் 1 டைம் 2 டைம் கிடையாது, 3 டைம் பார்த்தீங்கன்னா உன்னை நான் வீழ்த்திருக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. பிற இடையிலேயே பார்த்தீங்கன்னா நம்ம பெக்கி லஞ்ச் வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க. ஆனால் அங்கே மிக்சின் சும்மா விடுவாங்களா, அவங்களுடைய லாக் போட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டாப் அவுட் பண்ண வச்சுருப்பாங்க நம்ம பெக்கி லஞ்சை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அமெரிக்கானா பிரதர்ஸ் அங்கே ராயோ அவர் வராரு. இன்றைக்கி வந்து யூ ஜேம்ஸ் அவர் கூட பார்த்தீங்கன்னா மேட்ச் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா you James அவருடைய வெற்றியை தான் நான் பதிவு செஞ்சுட்டாரு. ஆக்சுவலாக அமெரிக்கானா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைடில் இருந்து அட்டாக் பண்ண பார்ப்பாங்க. பட் எல்லாத்துலேயும் இருந்து மிஸ் பண்ண நம்ம யூ ஜேம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றியை வந்து இந்த RAW-வில் வந்து பதிவு செஞ்சுட்டு இருந்தார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த RAW-வுக்கு நம்ம ஜட்ஜ்மெண்ட் டீம் வராங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெய்லி லைகரா அவங்களுடைய டீம் வந்திருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெய்லி அண்ட் ரோக்ஸனா இவங்களுக்கான மேட்ச் தான் இன்றைக்கி நடந்திருந்தது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருடைய இடையூறும் இருந்துக்கிட்டு இருந்தது. பட் எல்லாத்தையும் தாண்டி நம்ம பெய்லி வந்து அவங்களுடைய வெற்றி வந்து பதிவு செஞ்சுட்டாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டீம் நம்ம ராக்வீல் வந்திருப்பாங்க. ஸோ ரொம்பவே சேடாக இருப்பாங்க இன்றைக்கி தோத்துட்டோம்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பில்லா என்ட்ரன்ஸ் மியூசிக்கே இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்குள்ளேருந்து வந்துட்டாங்க. ஸோ நான் தான் பெஸ்ட்டு ஹால் ஆஃப் ஃபேமரு, நான் லெஜண்ட்டு, ஸோ எனக்கு வந்து எப்பயுமே வாய்ப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் வந்து அரேஞ்ச் ஆயிருச்சு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெஃபனி வான்குயிரை எதிர்த்து நிக்கி பில்லா அண்டு ராக்வீல் வந்து மோதுறாங்க. அப்புறம் உமன் இன்டர்கண்டனலில் வந்து மெக்சின் அண்டு பெக்கி லிஞ்ச் உங்களுக்கான மேட்ச் இருக்குது. வேர்ல்டு ஹெவி வெயிட்டில் வந்து சிஎம் பங்க், பிரான் பிரேக்கர் உங்களுக்கு மேட்ச் இருக்குது. அப்புறம் டேக் டீமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊசோஸ் வந்து ஏஜே ஸ்டைல் அண்ட் ட்ராகன் எதிர்த்து மோதுறாங்க. உங்களுக்கான மேட்ச் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் இருக்குது. அடுத்து நம்ம ஜான்சனாவை தோக்கடித்த குண்டர் இவர் வந்து வராரு. ஸோ எல்லாருமே ஆடியன்ஸ் எல்லாம் செமையாக பூம் போட்டுறாங்க. ஸோ எல்லாருமே சக் சக் அப்படின்ற மாதிரி குண்டர் வந்து ரொம்ப அசிங்கமாக திட்டுறாங்க. எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம மனுஷன் சிரிச்சே வாங்கிட்டாரு. எப்படி தான் எல்லாருமே ஆடியன்ஸை செமையாக அசிங்கப்படுத்துகிறாங்க, பட் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு நம்ம குண்டர். அப்புறமா பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நம்ம சிஎம் பங்க் அங்கே வந்துடுறாரு. செமையான ஒரு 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 மோதல் வந்து ஏற்பட்டுருது நம்ம சிஎம் பங்க் குண்டருக்கு. அப்புறமே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த குண்டர் வந்து சிரிச்சுக்கிட்டே போயிடுறாரு. ஸோ மனுஷன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அந்த ஆள். அப்புறமா அங்கே பின்னாடியே பார்த்தோன்னா நம்ம ரேமன் ஷுரி அவர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா முறைச்சிட்டு போயிடுறாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா அங்கே மெயின் ஈவெண்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆயிருது. நம்ம விஷன் டீம் வந்துடுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா புதிய மெம்பராக நம்ம அஸ்டின் தியரி வந்து ஜாயின் பண்ணி வந்துடுறாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஸ்டின் தியரி எப்படியாவது அவருடைய திறமையை வந்து நிரூபிக்க வேண்டிய நிலைமையில இருக்காது. ஏன்னா பால் ஹேமன்ட்டு அப்படி தான் சொல்லியிருப்பாரு. ஸோ இவங்களுடைய மேட்ச் வந்து தரமாக ஸ்டார்ட் ஆயிருந்தது. நம்ம அஸ்டின் தியரி வந்து அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து செமையாக கொடுத்துருந்தாரு. கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செத்ரோலினுடைய லாக்கை வந்து போட்டிருந்தாரு. அவருடைய கிக்கை போட்டு தான் அங்கே வந்து வெற்றியை பதிவு செஞ்சு நான் விஷன் டீமில் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்றத அங்கே நிரூபிச்சிட்டாரு. ஆனால் பின்னாடியே ரேமன் சூர்யா வந்து தாக் பண்ணாரு. பட் அங்கே சிஎம் பங்க் வந்து காப்பாற்றிட்டாரு. பட் பின்னாடியே பிரான் பிரேக்கரும் அட்டாக் பண்ணிட்டாரு. ஸோ இந்த வாரம் ராவ் எப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே. நம்ம வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. எல்லா நியூஸும் பற்றி தெரிஞ்சுக்கிடுவீங்க. நன்றி நண்பர்களே.